பொதுவாகவே சுப கிரகங்கள் வந்து அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய முன்னேற்றங்களில் வணக்கம் சுகன்யா அவங்களோட இணையிறது இரண்டாயிரத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள வெல்கம் பண்ணலாம் வணக்கம் சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதினம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேச ராசியை சேர்ந்த உங்களுக்கு கடந்த காலங்களில் தனஸ்தானத்திலிருந்து தன வரவு பண வரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த தனகாரகன் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது வந்து மறைவு ஸ்தானமாக இருக்குது சுப கிரகங்கள் வந்து அசுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய முன்னேற்றங்களில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் தேவையில்லாத தடை தாரதங்களை நிச்சயமாகவே கொடுக்கும் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய பண வரவுகள் எதிர்பாராத நேரத்தில் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய சூழலை வந்து அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும் வியாபாரம் சம்மந்தப்பட்டது வகையில் வந்து தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் இந்த குரு பகவான் தனகாரகன் காரகன் குரு பகவான் மூன்றாம் பக்கத்தில் மறை தன வரவு சம்பந்தப்பட்ட பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை இருந்தாலும் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆனால் கூட அந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால அந்த மூன்றாம் வீடு குரு பகவானுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால அவ்வப்பொழுது தொகை அதாவது எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையும் மேசராசிக்கு பகையை கொடுக்கக்கூடிய இதே கிரகம் தான் உங்களுக்கு தொகையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அவ்வப்பொழுது வேலை செய்யும் அனைத்து நேரங்களிலும் நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறத விட அவ்வப்பொழுது உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய அல்லது தன வரவுகளை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த தனகாரகன் காரகன் குரு பகவான் பயிற்சி இருந்துகிட்டு இருக்கோம் பொதுவாகவே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பலன் அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லியிருக்குது அந்த வகையில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகிறது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்கியாவது கலக்கம் இல்லாமல் ஆடம்பரமாக சுபகாரியத்தை நடத்துறது பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல அம்சங்கள் வந்து தடையில்லாமல் நடத்தி கொடுக்கிறது பிள்ளைகளுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்யறது இந்த மாதிரியான திட்டங்கள் ஓரளவு பலன் கொடுக்கும் இதே குரு பகவான் சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உதாரணம் அதாவது பாக்கியம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால அதாவது கடவுள இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளில் ஓரளவு சமாதானம் லாபஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் இந்த தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் அந்த முன்னேற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள்

ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஜாதகியாக இருந்தாலும் எந்த மாதிரியான லக்கணமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும் அந்த மாதிரி உங்களுடைய அதாவது உங்களுடைய கரு உருவாகும் போது வயிற்றில் இருக்கும் வகுக்கப்பட்ட பலன்களுக்கு வாய்தா இல்லாமல் அந்த யோகங்களை மிகப்பெரிய ஷேமங்களாக அல்லது லாபங்களாக வாங்கி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வ வருஷத்துக்கு நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்குது ஏழு தலைமுறைகளாக உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்ட முப்பத்து முக்கோடி தேவருடைய மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட நவ கிரக சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு பூஜை அப்படிங்கிறத விட நவ கிரக தேவதைகள் உண்டான பூஜைகளை ஆழமாக செய்யப்பட்ட பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருச்சம் உங்களை மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்தையே காப்பாற்றும் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே நம்பலாம் சூப்பர் சார் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறது ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கத்தோட சொல்லீங்க சார் மேலும் வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் மேஷ ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பயனளிக்கக்கூடியவையா இருக்கு மேன்மை அளிக்க கூடியவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பா சொல்லிருந்தீங்க சார் நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல் தினப்பலன் உங்கள் ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம் அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம்